ஐயா கவிக்கோ அவர்களிடம் ஒரு 29 ஆண்டு காலம் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவன் நான். அவர் கவிதை வாசிக்கும்போது இவரை விட சிறந்த கவிஞர் எங்கேனும் உண்டா என்கின்ற எண்ணம் உண்டாகும். மேடையில் ஒரு ஆய்வுரை நிகழ்த்தும் போது இவரை விட சிறந்த அறிஞர் எங்கேனும் உண்டா என்று ஒரு எண்ணம் உண்டாகும். அந்த காலத்தில் தமிழ் புலவர்கள் என்று கவிஞர்களை சொன்னார்கள். அவர்கள் ஆழ்ந்த புலமை, தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறையிலே ஆழ்ந்த புலமை பெற்று அதன் பிறகு கவிதை இயற்றியிருக்கிறார்கள். அப்படி ஒரு புலமை பெற்ற கவிஞராக ஐயாவை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் பல முறையும் நான் சொல்வதுண்டு, அவர் மிகச்சிறந்த கவிஞர், மிக மிகச் சிறந்த அறிஞர் என்று நான் சொல்வதுண்டு. அப்படி ஒரு இணைவை உலகத்தில் காண்பது மிக அரிது. அப்படிப்பட்ட ஒரு மா மனிதர். அவர் கோபப்பட்டு பார்த்ததே கிடையாது. அவர் வெறுக்கத்தக்க செயல்களை செய்தாலும் கூட முகம் சுழிக்காமல் அதை சுட்டிக்காட்டி திருத்தக்கூடிய ஒரு அற்புதமான தந்தைமை இயல்பை அவரிடம் கண்டிருக்கிறேன். அவர் எங்களுக்கெல்லாம் ஒரு ஞான தந்தை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தந்தையை, என் தந்தையை இழந்தபோது நான் பெற்ற துயரத்தை காட்டிலும் பல லட்சம் மடங்கு அதிகமான துயரத்தோடு இன்று அவரை இழந்து நிற்கும் போது அந்த உணர்வை அடைகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கவிஞர், அருமையான அறிஞர், அருமையான மனிதர். அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதரை இன்று தமிழ் உலகம் பிரிந்திருக்கிறது, இழந்திருக்கிறது என்று சொல்ல மாட்டேன். எங்கெல்லாம் தமிழ் கவிதை ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் மறைந்து நின்று வாழ்த்தி கொண்டிருக்கின்றார் என்று தான் கருதுகின்றேன்.
வைகை கரையில் பிறந்து வையகமெல்லாம் உள்ள தமிழர்களின் உள்ளங்களில் தனது கவிதை திறத்தால் இடம்பெற்ற மாபெரும் கவிஞர் மறைந்திருக்கிறார். அவருடைய இழப்பு தமிழ் கூறும் நல்லுலகிற்கு பேரிழப்பாகும்.
கவிக்கோ அவர்கள் நீண்ட நாள் நண்பர். அவர் திமுக கழகத்தில் இருக்கிற காலத்திலிருந்து எனக்கு தொடர்பு உண்டு. அவர் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் உலகம் இருக்கிற தமிழர்களிடத்திலேயெல்லாம் தன்னுடைய கவித்துவத்தால் தமிழ் பற்றால் ஓங்கி நிற்கின்றார். அவருடைய படைப்புகள், அவர் மறைந்தாலும் அவருடைய படைப்புகள் என்றென்றும் தமிழ் உலகத்திலும் தமிழர்கள் வாழும் பகுதியிலும் நீண்டு நிலைத்திருக்கும். அந்த பெயரை பெற்று அவர் நம்மிடமிருந்து மறைந்திருக்கின்றார். அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்க வேண்டுகிறேன்.
கவிக்கோவின் மறைவு தமிழில் மிகப்பெரிய வெற்றிடத்தை உருவாக்கியிருக்கிறது. இஸ்லாமிய சமுதாயம் தமிழுக்கு அளித்த மிகப்பெரிய ஆளுமை கவிக்கோ அவர்களாவார். தமிழ் சமுதாயத்திலும் தமிழ் மொழிக்காகவும் அவர் உருவாக்கிய ஏற்படுத்தியிருக்கின்ற முத்திரை அது ஈடு செய்ய முடியாத ஒரு பெரிய முத்திரை. அவருடைய இழப்பு குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, உலகளாவிய தமிழ் சமுதாயத்திற்கே மிகப்பெரிய இழப்பாகும். எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு மறுமையில் உயர்ந்த பதவியை அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.
60களில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை ஒட்டி தமிழ்நாட்டில் ஒரு புதிய எழுச்சி தமிழ் உலகத்தில் ஏற்பட்டது. அப்போது தோன்றிய கவிஞர்களில் வரிசையில் அண்ணன் ரகுமான் அவர்கள் கடைசி கவிஞர். அவர் புதிய கவிதைக்கும் மரபு கவிதைக்கும் ஒரு பாலமாக இருந்தார். புது கவிதைகளை தூற்றியவர்களை கண்டித்தார். மரபு கவிதைகளை பாடியவர்களை ஆதரித்தார். இரு மரபுகளை பின்பற்றிய கவிஞர்களுக்கு ஒரு ஆதரவு கோளாக விளங்கினார். அண்ணாவாலும் கலைஞராலும் மிகவும் போற்றப்பட்டவர். இப்போதைய கவி உலகுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து இளம் கவிஞர்களுக்கும் அவர்கள் வயதையொட்டிய ஆர்வத்தை எப்போதும் குறையாமல் பார்த்து கொண்டவர். அவருடைய இழப்பு தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
கவி சிற்பியும் எழுத்துலக சிற்பியுமான கவிக்கோ அப்துல் ரகுமானின் மறைவு தமிழுக்கும் தமிழருக்கும் ஆற்றொணா இழப்பு. அவருடைய பேச்சும் எழுத்தும் எதிர்கால தலைமுறைக்கு ஒரு அறிவாயுதமாக விளங்கும் என்பதில் ஐயமில்லை. அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்.
கவிதை உலகில் தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்த கவிஞர். தமிழ் மண்ணினுடைய அனைத்து களத்திலையும் தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். தமிழ் மக்களினுடைய உரிமைகளுக்காக களமாடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளராகவும் தன்னை காட்டிக்கொண்டவர்.
தன்னுடைய பிரபலியத்தை சினிமாவுக்கு பயன்படுத்தக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தவர். கவித்துவத்தை சினிமாவிலே இணைத்து கொள்ளாதவர். தன்னுடைய இஸ்லாமிய அடையாளம் தனக்கு இடையூறாக இருக்கும் என்றெல்லாம் நினைக்காமல் தன்னுடைய அடையாளத்தை மறைக்காமல் வாழ்ந்தவர். அந்த அடிப்படையில் ஒரு தனித்தன்மை மிகுந்தவராக வாழ்ந்த கவிக்கோவை இழந்திருக்கிறோம். அவருடைய மறுமை வாழ்க்கைக்காக இந்த நேரத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.
தமிழ் கவிதையில் அழகியலின் மூத்த தலைவர் என்று கவிக்கோவை சொல்லலாம். வாழ்நாள் முழுவதும் அவரை அழகு வழி நடத்தியிருக்கிறது. அதற்கு முடிந்த அளவுக்கு அழகுக்கு அழகு செய்திருக்கிறார். அவருடைய கவிதைகளினும் மேலாக அவருடைய உரைநடை வாயிலாக லட்சக்கணக்கான மக்களை அவர் கவர்ந்திருக்கிறார். அவர் நிறைய பேசியிருக்கிறார், கவிதைகளிலும் பேச முயன்றிருக்கிறார். எல்லாவற்றுக்குமாக நினைவு கூறத்தக்கவர், மிகச்சிறந்த மனிதர் என்ற முறையிலும் அவர் போற்றப்படக்கூடியவர். அவர் என்றும் அழியாதவர்.
உலக உயரத்திற்கு தமிழை உயர்த்திய ஆளுமைகள் காலந்தோறும் இருந்து வந்திருக்கிறார்கள். அதில் நம் காலத்து ஆளுமையாய் தகுதிகள் மிகுதியாக பெற்ற கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நம்மை பிரிந்திருக்கின்றார். மரணம் முற்றுப்புள்ளி அல்ல என்று ஒரு நூலுக்கு தலைப்பு வைத்திருந்தார். இந்த மரணமும் கூட அவருடைய சிந்தனைகளுக்கும் படைப்புகளுக்கும் முற்றுப்புள்ளியாகாமல் அது தொடர்ந்து வாசகனோடு உரையாடி கொண்டே இருக்கும். தமிழுக்கு பல புதிய வகைமைகளை அறிமுகப்படுத்தியவர். கசல், நஜ்ம், சென்ட்ரியோ என்று வெளிநாட்டு கவிதை வடிவங்களை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர். ஹைக்கூ என்ற வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தி ஏராளமான பேரை எழுத வைத்தவர். அவரே பல புதிய வகைமைகளையும் உருவாக்கியிருக்கின்றார். இரு சீர் ஓரடி என்று ஒரு வரி கவிதை அவர் தமிழிலே உருவாக்கியது. ஆற்றை தண்ணீர் வாக்கியம் என்றும், தாஜ்மஹாலை பெண்டலையால் இயன்ற வெண்பா என்றும் அவர் புதுமையாக குறிப்பிடுவதை தமிழின் மிகச்சிறந்த கவிஞர் உவமை கவிஞர் சுரதா அவர்கள் மிகவும் பாராட்டி பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழுக்கு புதிய வகைமைகளை தந்தவர், தமிழ் கவியரங்கங்களின் வடிவங்களை மாற்றியவர், தமிழை புதிய திசையில் பயணிக்கச் செய்த கவிக்கோ அவர்கள் தன்னுடைய இறுதி பயணத்தை தொடங்கிவிட்டாலும் அவருடைய படைப்புகள் தமிழின் வெற்றி பயணத்திற்கு என்றும் துணையாக இருக்கும்.
தமிழன்னை தன்னுடைய தலைமகுடத்தை இழந்துவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். கவிதை உலகம் தன்னுடைய புன்னகையை இழந்துவிட்டது. தமிழ் இலக்கிய உலகின் மிகச்சிறந்த உன்னதமான உச்சத்திலிருந்த மாபெரும் கவிஞர், முதுபெரும் கவிஞர் எங்கள் கவிக்கோ அவர்கள் இன்று விடைபெற்று சென்றிருக்கிறார்கள். அவர் இல்லாத இலக்கிய உலகத்தை நினைத்து பார்ப்பதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அவர் சமீப காலமாக எங்கள் நக்கீரன் குழுமத்தின் மீதும் நக்கீரன் குழுமத்திலிருந்து வருகிற இனிய உதயம் இலக்கிய இதழின் மீதும் மிகுந்த ஆர்வம் காட்டி வந்தவர். அடிக்கடி தனக்கு கவிதை தோன்றுகிற போதெல்லாம் என்னை தொலைபேசியிலே அழைத்து ஒரு கவிதை எழுதி கொடுப்பார். அப்படி அவர் கடைசியாக எழுதி கொடுத்த ஒரு கவிதையில் வாழ்விலிருந்து விடைபெறப் போவதை அவர் சொல்லியிருந்ததை நாங்கள் தாமதமாகத்தான் அறிந்தோம். அவர் எழுதிய ஒரு கவிதையை மட்டும், தமிழ் அன்னை தன் மகுடத்தை பறிகொடுத்து விட்டாள், கவிதை உலகம் தன் புன்னகையையும் நிம்மதியையும் இழந்துவிட்டது. கவிக்கோ அப்துல் ரகுமான் மரபு கவிதையால் மகுடி வாசித்தவர், புது கவிதையால் புல்லாங்குழல் இசைத்தவர். அவர் இன்று தன் சிந்தனையையும் கவிதைகளையும் நிறுத்தி கொண்டார். அழகிய கவிதைகளை அள்ளி கொடுத்து கொண்டிருந்த அட்சய பாத்திரம் தொலைந்து போய்விட்டது. எங்கள் கனிவனத்தை சூறையாடிவிட்டது காலக்காற்று. எங்கள் கவிதை யாழின் நரம்புகள் ஊமையாகிவிட்டது. தலைவனை இழந்த சேனையாய் தடுமாறுகிறது கவிதை உலகம். மரணதேவனே, உண்மையில் நீ மரணிக்க வேண்டியவன். கவிக்கோவின் உயிரை களவாடிய நீ அவரின் புகழை களவாட முடியுமா? கவிக்கோ என்றென்றும் இருக்கிறார், இருப்பார்.
வணக்கம். நான் ஆம்பூர் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் ஆ. மீராமீதின், உதவி பேராசிரியர், மஸ்ரூம் கல்லூரி, ஆம்பூர். கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய இறப்பு என்பது 1000 கோடி ஆலமரங்கள் ஒன்றாய் வேரோடு வேரோடு சார்ந்தால் என்ன இழப்போ அதுதான் தமிழ் நிலத்துக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழருக்குமான இழப்பு. அவருடைய படைப்பு என்பது வானத்தின் நட்சத்திரங்கள் எண்ணி அளவிட முடியாது போல அவருடைய ஆளுமை என்பது அளவிட முடியாது. அப்படிப்பட்ட ஆளுமையுடைய படைப்புகளை அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டுமானால் அவருடைய பெயரால் உலக தரவாய்ந்த பல்கலைக்கழகங்களாக திகழ்கின்ற VIT பல்கலைக்கழகத்தில் அவருக்கென்று ஒரு தனி இருக்கையை மொழித்துறை உருவாக்கி அதற்றில் இளங்கலை, முதுகலை, ஆய்வியல் துறைகளை உருவாக்கி மொழிபெயர்ப்பு துறையை உருவாக்கினால் அவற்றில் எண்ணிடங்காத மாணவர்கள் அடுத்த தலைமுறையை படித்து எல்லா காலங்களிலும் கவிக்கோ இருந்தார், எல்லா காலத்துக்கும் கவிக்கோ இருந்தார் என்ற நிலைப்பாட்டை இந்த சமுதாயம் ஒன்றிணைந்து செயல்பட்டால் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு அந்த அடித்தளமாக அமையும். அத்தகைய கவிதை தான் மகாகவியாக, உலக கவியாக, பிரபஞ்ச கவியாக அப்துல் ரஹ்மான் படைப்புகளும் படைப்பும் என்றும் நிலைக்கும் என்று நான் மனதாரவும் உறுதிமொழியோடும் எடுத்துச் சொல்லி உலக மக்களுக்கு யாவரும் அவருடைய படைப்பை திருமறையுடைய வாசகத்தைப் போல விளங்கி நிற்கின்ற ஒளிவிளக்காக என்றும் திகழும் என்ற நம்பிக்கை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.